சில லெசன் லேர்னிங் அப்புறம் தான் சில டஃப் சுச்சுவேஷனை ஸ்மால் ஸ்மால் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிடலாம். பட் டஃப் சுச்சுவேஷன்ஸ் வந்து
இல்ல, நீங்க முன்னாடியே ஒரு ப்ரீ பிளான்டா இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றது கொஞ்சம் கஷ்டமாயிரும். இப்ப அந்த நேரத்தை நீங்க சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணும் பொழுது சூழ்நிலையை உங்களுக்குள்ள இருந்து அந்த ENERGY கிரியேட் பண்ணிடும். ஆனா இதெல்லாம் அந்த சூழ்நிலை தான் அந்த ENERGY கிரியேட் பண்ணதோடைய நாம் பிளான் பண்ணி இதுக்கு முன்னால இப்படிதான் டீல் பண்ணோம், இப்போ அப்படிதான் டீல் பண்றோம்னு நினைச்சோம்னா சொதப்பிடும், அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆயிரும் அது. ஆமா, அதனால அந்த நேரத்துல நீங்க வந்து வேற வழியில நம்ம அவங்களை எப்படியோ ஃபேஸ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு எண்ணத்துல வரும்பொழுது அந்த சூழ்நிலையோட ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஏதோ ஒரு ரியாக்ஷன் தானா வந்துருது. நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணி எல்லாம் நம்ம செய்ய முடியாது. அவ்வளவு தூரம் பிளான் பண்ற இது இது என்ன இருந்ததுனா அது அந்த பக்கமே வராது. அது முதல்ல வீட்டு இந்த பக்கம் போனா நம்ம மாட்டிக்கிடுவோம்னு தெரிஞ்சு வீட்டுல இருந்துரும். அந்த மாதிரி எல்லாம் அது வந்து அவ்வளவு தூரம் எல்லாம் செயல்படுற அளவுக்கு இல்லை.
சார் கேட்டதுல ஜஸ்ட் மறுபடியும் கேட்கிறேன், அந்த சூழ்நிலையில இருந்து ஒரு ENERGY நமக்குள்ள வரும்னு சொல்றீங்க இல்லையா? அப்படின்னா அது எல்லாருக்கும் தானே வரும். அப்பனா அப்ப ஏன் வந்து எல்லாரும் வெற்றி பெற மாட்டேங்கிறாங்க?
எல்லாருக்கும்
அப்படின்னா சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு 4 இடத்துல விழுந்தாதான் ஓகே இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணுங்கிற ஒரு அறிவு வரும். அதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொன்னு வந்தா நம்ம வந்து வெற்றிகரமா செயல்படுத்துற ஒரு பக்குவம் வரும்னு சொல்றாரு. இப்ப நீங்களும் சொல்றீங்க நான் இங்கே வந்திருக்கு ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு வராதுன்னு சொல்றீங்க. அப்படின்னா எல்லாருக்கும் வந்துருக்கோம் இல்லையா? அப்படின்னா ஏன் வந்து
இல்ல, சூழ்நிலை வந்து எல்லாமே வெற்றிகரமான சூழ்நிலைங்கிற மாதிரி சொல்ல முடியல. சூழ்நிலை வந்து சிலதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், சிலது கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலை எல்லாம் இருக்கும். அப்போ இருந்தாலுமே என்னன்னு சொல்லி சொன்னா நீ மறந்து புறக்கணிச்சு அந்த சூழ்நிலையில ஈடுபடக்கூடிய கெப்பாசிட்டி புரிஞ்சுக்கிட்டு அது சொல்றோம். சூழ்நிலையை சக்சஸ்ஃபுல்லா வெற்றி பெறதுங்கிறது அது அடுத்த கட்டம். இப்ப அதுக்காக நீங்க வந்து நீங்க வீட்டு வாசல்ல நிப்பாட்டின பைக்கு காலையில வந்தோம்னா காணல, டென்ஷன் வரதான் செய்யும். பட் இருந்தாலும் பொறுமையா தேடின உடனே அதுக்காக உடனே கிடைச்சிட போறது இல்லை. அதுக்கு நிறைய ப்ராசஸ் பண்ணி இந்த ப்ராசஸ் விலை முடிவுல தான் நீங்க அதை சக்சஸ் ஆக முடியும். அதனால அது வந்து டைம் எடுக்கும். சிலது வந்து எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன் எல்லாம் டைம் எடுக்கும். சைக்கலாஜிக்கலா வந்து ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் எல்லாம் போயிடும். நீங்க வந்து அது முக்கியமே இல்லைன்னே தெரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அது முக்கியத்துவத்தை இழந்துரும். சைக்கலாஜிக்கலா மட்டும் அண்டர்ஸ்டாண்டிங்னால எல்லாமே சால்வ் ஆயிரும். நீங்க சைக்கலாஜிக்கலா ஒண்ணுமே ஒண்ணு இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அந்த நாயவே வந்து முதல்ல பயத்துலதான் இருக்கும். அது பயம் இல்லாமலாம் இருக்கும், பயம் வரத்தான் செய்யும். பயம் நமக்கு தேவையில்லைன்னு முடிச்சாங்க பயத்தோட்டு வெளியே வந்துருது பாத்தீங்களா. வெளியே வந்து அடுத்த எமோஷனை கிரியேட் பண்ற அளவுக்கு அது வேக்கம் ஆயிருது. அது அப்போ புது பிக்சர் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருது. இப்ப இதே என்னன்னு சொல்லி சொன்னா அது வந்து எந்த இதுக்கும் பண்ண வேண்டியதில்லை. அது சைக்கலாஜிக்கல்ங்கிறது வந்து எப்பவுமே ஒரு இமேஜின் தான், ஒரு ரியாக்ஷன் தான் அது. அதனால அந்த ரியாக்ஷன் வந்து ஒரு கான்கிரீட்டானது கிடையாது, ஒரு தந்து வந்து போகக்கூடிய ஒரு அம்சம் தான். அதனால மனசை பொறுத்தவரை எல்லா எமோஷனுமே வந்து போகக்கூடியதுதான். பெர்மனண்டா அங்க ஒண்ணு உட்கார்ந்து இருக்குன்னு கிடையாது. அதனால சைக்கலாஜிக்கலா நம்ம எதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க விட்டுட்டீங்கன்னா அதுவே சரியாயிரும். அதனால நம்ம வந்து இப்போ ஒரு எமோஷன் வந்து இன்னொரு எமோஷனுக்கு மாறதெல்லாம் ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. ஆனா பிசிக்கல் அப்படி கிடையாது. பிசிக்கல் எல்லாம் சால்வ் பண்றதுக்கு டைம் எடுக்கும். நீங்க எல்லாத்தையும் சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறதுக்கும் இருக்கு.
புரிஞ்சு நீங்க என்ன சொல்றீங்க, எஃபோர்ட் போட சொல்றீங்க.
100% எஃபோர்ட் போட்டுங்க, வெற்றியோ தோல்வியோ அது அப்புறம் பார்க்கலாம்.
ஆமா ஆமா, அந்த எஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எமோஷன் வந்து சப்போர்ட் பண்ணும். அந்த எஃபர்ட்டுக்கு சப்போர்ட் பண்ற எமோஷன் உங்களுக்கு இருந்து வந்துடும். இந்த இடத்துல இப்படிதான் செயல்படணும்ங்கிற மாதிரி நீங்க இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை டீல் பண்றதுக்கு என்ன உண்டோ அதை நீங்க பண்ணக்கூடியது வந்து.
ஓகே, இப்ப நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், பட் ரியலைஸ் பண்ணிட்டோம் நம்ம வந்து கடந்த காலத்துல தப்பு பண்றோம்னு சொல்லி. ஸோ அதை வந்து விடுபடுறதுக்கு அது அது வேற நான், இப்ப இருக்கிறது வேற நான் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட்டா நம்ம நினைச்சு போயிட்டே இருக்கலாமா?
ஆமா, அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது என்னன்னா சைக்கலாஜிக்கலா நமக்கு எந்த ரெஸ்பான்ஸ் முடியாது. கில்ட்டி ஃபீலிங்கிறது கூட சைக்கலாஜிக்கலா நமக்கு இருக்கக்கூடாது. அது வந்து சைக்கலாஜிக்கலா எப்பவுமே நான் புது நான் தான், பழைய நான் கிடையாது. ஆனா பிசிக்கலா அதுக்காக வந்து நாம வந்து ஒரு தப்பே பண்ணிட்டு நம்ம தப்பு பண்ணாத மாதிரி பிஹேவ் பண்ணா கரெக்ட் இல்லை. அதனால நம்ம வந்து அங்க வந்து ஏதோ வகையில நம்ம கரெக்ட் பண்றதுக்கு என்ன உண்டோ அது ரொம்ப பண்ணணும். ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோங்கிறது நமக்கு மட்டும் இல்ல, அந்த இது அதனால உள்ள பாதிக்கப்பட்டவங்களுக்கும் தெரியும். அது தெரியும் பொழுது நம்ம அந்த பாதிப்புல இருந்து விடுபடுறதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம பண்ணணும். பிசிக்கலா நம்ம செய்ய வேண்டியது செய்யணும். சைக்கலாஜிக்கலா நம்ம அந்த கில்ட்டி ஃபீலிங் இருக்கக்கூடாது. நம்ம சைக்கலாஜிக்கலா பொறுத்தளவுல எது இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி இருக்கும் பொழுது கில்ட்டி ஃபீலிங் நமக்கு தேவையில்லை. சப்போஸ் அதையும் மீறி கில்ட்டி ஃபீலிங் வந்தோம்னா அந்த கில்ட்டி ஃபீலிங்கை நம்ம மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது எது இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுருவாங்க.
அப்புறம் நீங்க அடிக்கடி சொல்றப்போ நீங்க நான்கு வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டீங்க, நாம நாமன்னு சொல்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாம ஒரு புக் எழுதிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க, நீங்க தான் எழுதிருக்கீங்க. பட் நீங்க வந்து நான் ஒரு புக் எழுதிருக்கேன் அப்படின்னு சொல்லாம நாம எழுதிருக்கோம்னு சொல்றீங்க. ஏதாச்சும் ஒரு மீனிங் தான் அது பின்னாடி.
இல்ல சிலது நம்மள அறியாமலே வந்துருது. சரி பரவாயில்ல சொல்லி நாமளும் அதை விட்டுறோம், அவ்வளவுதான். இப்ப நம்ம பாருங்களேன் விட்டுறோம்னு சொல்லும் பொழுது நான் மட்டும்தான் விட்டுறேன், இருந்தாலும் நாம விட்டுறோம்னு நம்ம ஒரு ஜாயிண்டா சொல்லிடுறோம். அது ஒரு அப்படி ஒரு ஒரு ஹேபிட் ஃபார்ம் ஆயிட்டோம்.
சூப்பர், நல்லா நல்லா சொல்றீங்க.
ஹலோ, நான் ஐயா ஒரு 3-4 வாரம் பார்க்கவே இல்லை ஐயாவை. ஐயா நான் வந்து தொலைபேசி உட்காந்து இருக்கும்போது ஐயா வீட்டு வேலை அதிகமாக இருந்தது, கொஞ்சம் வீட்டுல கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க, உங்களை வண்டிக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்காதீங்க. அகத்துல நீங்க எதுவும் ஆல்ட்ரேஷன் பண்ணாதீங்க, பொறுத்து நீங்க வேலையை செய்யுங்கன்னு எனக்கு அட்வைஸ் போட்டு.
ஐயா, இப்ப நீங்க ஒரு நாய் எக்ஸாம்பிள் சொன்னீங்க. அது வந்து இன்ஃபேக்ட் அது பயம், அந்த டென்ஷன் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி ஹேண்டில் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா வந்தது. அவர் ஒரு டவுட் கேட்டாங்க, நம்ம இந்த விழுந்துதான் ஒரு ஒரு விஷயமும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்னோட இது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம அந்த எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் பாத்தீங்கன்னா ஒரு டென்ஷனோட ஒரு பதட்டத்தோட செய்யறதை விட நம்ம அந்த டென்ஷன் இப்போ ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா அவசர அவசரமா செய்யும் போது பாத்தீங்கன்னா சரியா செய்ய மாட்டோம். எக்ஸிக்யூட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா இருக்காது. என்னன்னா டைம் கம்மியா இருந்தா கூட அந்த அவசரம் வந்து அந்த செயலை பாதிக்காம நம்ம ஒரு கூல் மைண்டோட நம்ம அதை செஞ்சோம்னு பாத்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா வருது. அப்போ நம்ம அந்த எமோஷன்ஸ வந்து நம்ம அதை ஒரு அதோட ஃபைட் பண்றதுக்கு பதிலா அந்த ஃப்ளோவோட நம்ம அந்த ஒர்க்கை எக்ஸிக்யூட் பண்ணும்போது இன்னும் சொல்ல போனா புற செயலையும் நம்மளால நல்லா ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்றது என்னோட ஒரு அனுபவமா இருக்கு.
இல்ல அதுதான். ஆனா அதுதான் என்ன, அந்த ஃப்ளோயிங்கிறதே கூட நம்ம என்ன இதை நம்ம கண்டுக்கிடல. நம்ம டென்ஷன் இல்லாம செய்யணும்னு நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா டென்ஷனை எடுத்து போராடுற மாதிரி ஆயிரும்.
ஓகே
அதனால நம்ம டென்ஷன்ல தான் வந்தாலுமே கூட டென்ஷன் கூட வந்தா கூட வந்துட்டு போட்டோம்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா தான் செயல்ல உங்க கவனம் வரும். இப்ப டென்ஷனோட செஞ்சா, டென்ஷன் இல்லாம செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்க ஒண்ணு கற்பனை பண்ணிட்டு செஞ்சீங்கன்னு சொன்னா பழைய நீங்க உங்களை நீங்க தயார் பண்ற மாதிரி ஆயிரும். உங்களை தயார் பண்ணக்கூடாது.
ஓகே
அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டீங்கன்னு சொன்னா அந்த தேவையான எமோஷன் தானாவே வந்துடும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு வரக்கூடிய எமோஷன் தான் சைக்கலாஜிக்கல் தான், அது வரத்தான் செய்யும், நேச்சுரலா தான் இருக்கு. டென்ஷன் வந்திருக்கு, என்ன பண்ண முடியும்னு சொல்லி அதை நீங்க விட்டுருங்க.
ஓகே
டென்ஷன் இல்லாம செஞ்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி எல்லாம் ஒன்னும் கற்பனை பண்ண வேண்டியதில்லை.
முயற்சி பண்ணலாம்.
அந்த சூழ்நிலை டென்ஷனை வச்சு நீங்க செய்ய வேண்டியதில்லை, அவ்வளவுதான். உங்க வேலை அதோட முடிஞ்சிருது.
சரி.
சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறத மட்டும் நீங்க கவனம் பண்ணீங்கன்னு சொன்னா அதுக்கு தேவையான எமோஷன் தானா வந்துடும். அது நம்ம ஒன்றும் அவசியம் இல்லை. இப்ப இதே மாதிரிதான் ஒருத்தர் வந்து கல்கத்தாவில் இருக்கிறாரு, நம்ம தமிழர் தான், சின்ன பையன்தான். அவருடைய இது என்னன்னு சொன்னா படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்னு சொன்னா அந்த ஒரு பாதிரியாருக்காக படிக்கிறார், பாதிரியார் வேலை பார்க்கிற கிறிஸ்டியன். அவங்களுடைய இது என்னன்னு சொல்லி சொன்னா பிரசங்கம் பண்ணணும், டெய்லி பிரசங்கம் பண்ணணும். அப்ப இவருக்கு என்ன சொன்னா மைக்கு கையில எடுத்தாங்கன்னா கையெல்லாம் கிடுகிடுன்னுட்டு ஆடுது. இது எப்படி பிரசங்கம் பண்ண முடியுங்க? அப்போ அவருக்கு மனதில் என்ன அந்த கையை ஆடாம நம்ம பிரசங்கம் பண்ணணுங்கிறத சொல்ல அது நினைக்க நினைக்க கூட கொஞ்சம் தான் ஆடிட்டு இருக்கு. அப்போ அவருக்கு என்ன பண்ணே தெரியல. அப்புறம் எப்படியோ நம்ம யூடியூப்ல நம்ம இதெல்லாம் பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகி அப்புறம் அந்த ஆட்டெல்லாம் தன்னால நின்று போச்சு. இப்ப அது என்னன்னு சொல்லி சொன்னா அது சொல்லப்போனா நம்மளோட இது என்னன்னு சொன்னா மைண்ட் பண்ணாத, உங்களை மீறி வர்றதெல்லாம் மைண்ட் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். நேச்சுரல்னு விட்டுற வேண்டியதுதான். நம்ம செய்ய வேண்டியது என்னங்கிறத மட்டும் கவனம் இருந்தோம்னு சொன்னா இந்த ரியாக்ஷனை பத்தியே கவனம் இல்லாம விட்டுட்டோம்னு சொன்னா தேவையான ரியாக்ஷன் தானா வந்துடும். இல்ல இப்ப ஆடுது ஆடுதுன்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அதையே நம்ம ரெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த ஆடுதல் இல்லாம செயல்படணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலே பழைய என்ன கொஞ்சம் தான் ஆடும். அதனால சரி வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டோம்னு சொன்னா புதுசா நம்ம செயல்களை எப்படி செயல்படணுங்கிற அதுக்கு தகுந்த எமோஷன், அதுக்கு தகுந்த ரெஸ்பான்ஸ் தானா வந்துடும்.